அவுட்டாச்சு அவுட்டாச்சு.
ஏன் போன மேட்ச்ல ஒன்று போட்டான்ல. உங்க நாலு பேத்துக்கு ஒரு சேலஞ்ச், ஓகேவா? ஆளுக்கு கையில் மூணு பால் இருக்கு, ஓகேவா? கரெக்டாக கிளிக் பண்ணியோ இல்லை டைரெக்டாவோ இதுக்குள்ளே போட்டிங்கன்னா யார் அதிகமான பால் போடுறாங்களோ அவங்களுக்கு நூறுரூபா. Okay, ready, one two three start. யார் ஃபஸ்ட்டு போடு? இன்னும் பின்னால் வந்து உட்காந்து போடு. ஒன்று மிஸ்ஸு, ரெண்டு மிஸ்ஸு, மூணு மிஸ்ஸு. அடுத்து ரித்தீஷு, நீங்கள் போடுங்க. ஒன்று மிஸ்ஸு, ரெண்டு மிஸ்ஸு, மூணு மிஸ்ஸு. போடுங்க ஹரீஷ், நீங்கள் போடுங்க. ஒன்று, ரெண்டும் போச்சு, மூணும் போச்சு. தர்ணி, நீங்கள் ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். ஒன்று மிஸ்ஸு. ஏய், ஒன்று வின்னு. ஓகே, இப்போ தரணி தான் வின்னு. ஓகே, இல்லை இன்னொரு சான்ஸ் வச்சுக்கலாமா? இன்னொரு சான்ஸா? ஓகே, எடுத்துருங்க, அவங்கவுங்க பால் எடுங்க. இப்போ ரீமேட்ச். ஓகே, சிவானி ஃபர்ஸ்ட் போடுங்க. ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. அடுத்தது டிப் பண்ணி போடுங்க. ரெண்டு, மூணு. ரித்தீஷ் இப்போ நீங்கள் போடுங்க. மிஸ்ஸு, மிஸ்ஸு. எந்திரிக்காத போடணும். ஏய், ஒன்று. அடுத்தது போடுங்க. ஒன்று மிஸ்ஸு. கையை பிடிக்காத. ரெண்டு மிஸ்ஸு. ஒன்று, ரெண்டு. ஓகே, இப்போ தரணிக்கும் ரித்தீஷ்க்கு மட்டும்தான் போட்டி. ஓகே, ஏன் போன மேட்ச்ல ஒன்று போட்டான்ல?
அவுட்டாச்சு அவுட்டாச்சு.
எப்படி போன மேட்ச்ல ஒன்று இருக்குல்ல? அதனால இப்போ ரீ இப்போ வந்து இதுல யார் அதிகமாக போடுறாங்களோ அவங்க தான் வின்னு. Okay, final match. Okay, இதில் யார் போடுறாங்களோ அவங்க தான் வின்னு. ஹண்ட்ரட் ருபீஸ் வின் பண்ணிக்கலாம். ஓகே, போடுங்க ரித்தீஷ், போடுங்க. ரெண்டு மிஸ்ஸு, மூணு மிஸ்ஸு. இதுல யாரும் போடலன்னா அடுத்தது இன்னொரு மேட்ச் உண்டு, ரித்தீஷ்க்கும் தரணிக்கும். ரெண்டு பேருமே போடல, அதனால லாஸ்ட் மே லாஸ்ட் இது. ஓகே, டக்குன்னு எடுங்க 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 எடுங்க. ஓடு ஓடு ஓடு, உட்காரு. கன்னியும். ஆ, யார் ஃபர்ஸ்ட் போடுறீங்களா போடுங்க.
டேய், சூடா ஒரு கிளாஸ் வெந்நீர் குடுறா. என்ன வெயில் நேரத்துல வெந்நீர் கேக்குறீங்க? வெறி ஏத்தத்தான்.
மிஸ்ஸு.
என்ன இருமுற? இருமலடா, உருமுற. ஏன் உருமுற? எல்லாம் உங்க
ஒன்று போட்டாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தரணிக்கு.
பேசுற நீ என்ன பெரிய பருப்பா?
ஆமாடா, உங்க உருப்பெடுக்க வந்த கருப்பு பருப்பு.
ஒன்று மிஸ்ஸு.
எவன்டா என் திவ்யாவுக்கு நூல் விட்டவன்?
நான் தான். இப்ப என்ன பண்ண போற?
தரணி தான் வின்னு.
ஏய்.
சொல்லு. ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்துக்கங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் வின்னு. ஓகே.